வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா.
டே ஹரி, ஹரி எந்திரி ஹரி, டைம் ஆச்சு. எப்படி தூங்குறான் பாரு. நேற்று நைட்டே இவன்ட்ட சொல்லியிருந்தேன்ல, இந்துவை போய் காலையில கூப்பிட்டு வரணும்னு. ஹரி, ஹரி, டே ஹரி, டே ஹரி எந்திரிடா.
மோ என்னம்மா பிரச்சனை? காலங்காத்தால வந்து காதுக்குள்ள கத்திக்கிட்டு இருக்க.
டேய் நேற்று நான் உன்கிட்ட சொன்னேன்லடா, இந்து காலையில வர வெள்ளனையே எந்திரிச்சு ரயில்வே ஸ்டேஷன் போகணும்னு. நீ பாட்டுக்கு இன்னும் எந்திரிக்காம மணி 7 ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்க. அப்புறம் எப்படி ரயில்வே ஸ்டேஷன் கிளம்புவ?
ஸோ மறந்தே போயிட்டேம்மா. சாரி சாரி சாரி, நான் மறந்தே போயிட்டேன்.
நல்லா மறந்த. வேமா எந்திரிடா, எந்திரிச்சு வேமா கிளம்பு, ட்ரெயின் வந்திருக்கும் நேரம்.
ஓகே மேம், இப்போ கிளம்பிடுறேன். உன் மருமக வர்றான்னு நீ என்னைய தூங்கவே விட மாட்டேங்கிற. இதெல்லாம் சரியில்லை, பார்த்துக்க.
டே எதனாலும் வந்து பேசிக்கலாம்டா, நீ முத கிளம்புடா.
சரிங்க தாயி, சரி இந்தா கிளம்பிட்டேன். நீங்கள் ரொம்ப கத்தாதீங்க, இந்த கிளம்பிட்டேன்.
இந்துமா வரவங்களையும் போய் நம்ம சமைச்சு முடிச்சிருவோம். அப்பதான் வந்ததும் அவ கூட உட்காந்து நமக்கு பேசுறதுக்கு டைம் இருக்கும்.
அச்சோ, ட்ரெயின் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியல, வந்துருச்சா இல்லையானு தெரியல. ஒருவேளை இந்து வந்து ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுப்பாளோ? அச்சோ, நம்ம காணோம்னா தேடிட்டு இருப்பாளே. அது வேற சூது வேலை தெரியாத ஆளு, என்ன செஞ்சுட்டு இருக்காளோ? சரி வேகமா போவோம். அட யார் இந்த நேரத்தில் ஃபோன் போடுறது? எங்கள் அம்மா தானா? எங்கள் அம்மைக்கு சும்மாவே இருக்க முடியாது போல. என்னைய போய் கூட்டுவான்னு அனுப்பி விட்டுட்டு ஃபோன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏமா சொல்லுமா, இப்போதான் இந்துவை கூப்பிட போய்கிட்டு இருக்கேன். நான் டிரைவ் பண்ணி போவேணாமாமா? நீ அடிக்கடி கூப்பிட்டேன்னா நான் வண்டி ஓட்டுவேனா இல்லை உங்ககிட்ட பேசிட்டு இருப்பேனா சொல்லு? அடிக்கடி ஃபோன் போடாதம்மா. நான் இந்துவை கூப்பிட்டுட்டு உனக்கு நான் கால் பண்றேன் சரியா? அவளை கூப்பிட்ட உடனே அவளவே உனக்கு ஃபோன் போட்டு பேச சொல்றேன். டென்ஷன் ஆகாம வீட்டில் இரு. ட்ரெயின் வந்துருச்சோ என்னமோன்னு பதறி அடிச்சு ஓடியாந்தோம். இன்னும் இங்கே ட்ரெயினே வரல போல. இந்த அம்மா என்னன்னா மூச்சுக்கு 300 தடவை ஃபோன் போட்டு நம்மளை டென்ஷன் ஆக்குறாரு. சரி, ஒரு ஃபோனை போட்டு சொல்லிடுவோமா? இல்லை இருக்கட்டும், மருமக வரட்டும். அவங்க மருமக வந்த பிறகு கால் பண்ணி பேசுவோம். சரி, இப்போதைக்குள்ள ட்ரெயின் வர மாதிரி தெரியல. பேசாம நம்ம இந்த ஸ்டோன் டெஸ்கில் உட்காருவோம். ஷபா, இந்த ட்ரெயினுக்கு நமக்கு உள்ள பொருத்தமே தான்ப்பா. இந்த ட்ரெயின் வேகமா வந்தால் நம்ம வேகமா வர மாட்டோம், நம்ம வேகமா வந்தால் அந்த ட்ரெயின் வேகமா வராது. என்ன ஒரு பொருத்தம் பார்த்தீங்களா? இன்னும் எவ்வளோ நேரம் காத்து கிடக்கணுமோ தெரியலையே இந்த மகாராணியை பார்க்கறதுக்கு. ஷபா, ஒரு வழியாக ட்ரெயின் வந்துச்சுடா சாமி. அப்புறம் இவ எந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கான்னு தெரியலையே. இனி அதை வேற போய் தேடணுமா? போய் தேடுவோம். ஓ மேடம், இந்த கம்பார்ட்மெண்ட்ல தான் இருக்காங்களா? சரி உள்ள போய் பார்ப்போம். ஹே, நீ இங்கே தான் இருக்கியா? நான் உன்னை ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டாக தேடிட்டு வரேன் பாரு. என்ன இந்து, இன்னைக்கு ட்ரெயின் ரொம்ப டிலே ஆயிடுச்சோ?
ஆமா ஹரி, அங்கே நாங்கள் ஸ்டேஷனில் ஏறும்போதே ட்ரெயின் லேட்டாக தான் வந்துச்சு. அதனால தான் இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கும் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
சரி இந்து, கிளம்புவோமா? வீட்டில் உங்கள் அத்தை வேற உன்னை காணம் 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 தேடிட்டு இருக்காங்க. சரி வா, நம்ம வேகமா கிளம்புவோம்.
ஆ நீ முன்னாடி போ ஹரி, நான் பின்னாடி பேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பின்னாடி வரேன். <laughs> அச்சச்சோ, இவரை திடீர்னு பார்த்ததும் நமக்கு பேச்சே வர மாட்டேங்குதே. ச்சே.
ஏமா இந்து, அப்படி என்னதான் சொக்குப்பொடி போட்டு மயக்கினியோ எங்க அம்மையே தெரியல. எப்ப பாரு இந்து இந்து இந்துன்னு தான் புராணம் பாடிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் செஞ்ச எங்க அம்மைய? ம்.
ஹே ரிஷி, இப்படிலாம் கிண்டல் பண்ணீங்கன்னா பார்த்துக்கோங்க. என் மேலே அத்தைக்கு ரொம்ப பாசம், அதனால தான் என் மேலே அக்கறையா அப்படி கேட்குறாங்க.
சரி, கல்யாணம் பண்ணி எப்படி இருக்கா? கல்யாணம் முடிஞ்சு என்னை எதுவும் விசாரிச்சாலா? நிறைய திட்டிருப்பாளே.
பின்ன கோவப்படாமல் என்ன செய்வாங்களா? சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டாக பழகிட்டு இப்போ அவள் கல்யாணத்துக்கு கூட போகாட்டி எப்படி?
ஏய், அவ கோவப்பட்டா கூட பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்சுட்டு நீயும் கோவப்படுற பாத்தியா? ம்.
என்ன வேலை வேலை வேலைன்னு எல்லாருக்கும் தான் வேலை இருக்கும். அதுக்காக க்ளோஸ் ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்கு கூட போகாட்டி எப்படி? நானும் உங்களை பலமுறை கூப்பிட்டு பார்த்தேன், அவளும் கூட உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா. நீங்கள் தான் வர மாதிரி தெரியல.
எம்மா தாயை விடு, நீ அவ ஃப்ரெண்டு தானே, நீ அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ.
எங்க அந்த அடுப்பு மட்டும் அமர்த்திருங்க. அத்தே வாமா, இந்த கண்ணே வந்துட்டீங்களா? என்னடா இன்னைக்கு லேட் ஆயிடுச்சா ட்ரெயின்? பயணம்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? நைட்டு சாப்பாடுலாம் கிடைச்சிச்சா? சாப்பிட்டியாடா தங்கம்? பெர்த்து கிடைச்சிச்சா? நல்லா தூங்கி எந்திரிச்சியா? புள்ள பார்க்கவே ஒரு வாட்டமா தெரியுதியே.
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு பேசுமா. அப்படியே மூச்சு அடக்கி தம் கட்டி பேசுற மாதிரி ஃபுல்லா பேசிக்கிட்டு இருக்கியே. ஒவ்வொன்றா கேள்வி கேட்க வேண்டியதானே? பூரா கேள்வி ஒரே தான் கேட்டணும்.
டேய் சும்மாரா, நான் என் மருமகிட்ட தானே பேசுகிறேன், உன்கிட்டயா பேசினேன்? எப்போ பாரு இவன் என்கிட்ட வம்பளத்துக்கிட்டே திரியிறான். ஹே ஹரி, எங்கள் அத்தையை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எங்கள் அத்தையை டிஸ்டர்ப் பண்ணீங்க எனக்கு கோவம் வந்துடும், பார்த்துக்கோங்க.
அத்தை யாத்தா, உங்க நாடகத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா தாய்மார்களா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பிடுங்க, எனக்கு வெளியில வேற வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ம், பாய்.
டே ஹரி, ரொம்ப பண்ணுற பார்த்துக்க. இங்கிட்டு வாமா. இந்த அவன் அப்படித்தான் ஏதாவது தேவையில்லாமல் பேசிக்கிட்டு அவன் என்ன வேலை இருக்குன்றான்ல, போட்டோம் வெளியில் போட்டோம்.
ஆஹா, நான் போறேன் போறேன்.
அத்தை இந்த ஹரியை பாருங்களேன், நம்மளை எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. விடுமா, அவனுக்கு எப்பயுமே அப்படித்தான் விளையாட்டுத்தானோ. விடு, நீமா வந்து உட்காரு, நம்ம பேசுவோம். என்னம்மா இந்து, மகா எப்படி இருக்கா? கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சா? பிள்ளைகிட்ட ஃபோன் பேசணும்னு நினச்சேன், டைமே கிடைக்கல. கல்யாணம்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சத்தே. நம்ம மகா கல்யாணம் கல்யாணம் மாதிரியே நடக்கலாத்தே, ஏதோ பெரிய திருவிழா மாதிரி நடந்துச்சுன்னா பார்த்துக்கங்களேன். ஊரே திரண்டு கல்யாணத்தில் இருந்துச்சு. அவளோட ட்ரஸ்ட்டில் இருக்க குழந்தைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க அத்தே. கேரளா வாத்தியம் என்ன, கர்நாடிக் மியூசிக் என்ன, ஒரே கொண்டாட்டம் தான் போங்க. அப்புறம் என்ன, நம்ம மகா தங்கம் சந்தோஷமா இருப்பான்னு சொல்லு. ஊரே கல்யாணத்துக்கு வந்திருக்கும் போது அவளுக்கு என்ன குறைச்சல் இருக்க போது? இல்லை அத்தே, மகா ரொம்ப ஃபீல் பண்ணா. நீங்களும் ஹரியும் வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண தான் செஞ்சான். இனிமேல் ஹரி கூட பேசவே மாட்டேன்னு கோவத்தில் இருக்கா. எங்களுக்கும் வரணும் தாண்டி தங்கம் ஆசை, என்ன செய்ய, லாஸ்ட் நேரம் உங்கள் மாமாவும் கம்பெனியில் வேலைன்னு சொல்லிட்டாரு. ஹரியை விட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அத்தையாலையும் ஒத்தையிலலாம் அங்கே வரைக்கும் வர முடியாது. அத்தை உடம்பு இருக்க சூழ்நிலைக்கெல்லாம் எங்கேயும் வர்ற மாதிரி இல்லை அத்தா. எங்கேயாவது வரணும் அப்படின்னாலும் துணைக்கு ஹரியோ இல்லை உங்கள் மாமாவோ இருந்தாத்தே எனக்கு வர்றது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் தாயி. அதனால தான் நான் அங்கே வரல. சரி விடுங்க அத்தை, நீங்கள் என்கிட்ட இவ்வளோ காரணம் சொல்லணுமா என்ன? எனக்கு தெரியாதா உங்களை பற்றி? மகா கல்யாணம்னோடனே முதல் சந்தோஷப்பட்டது நீங்கள் தானே. சரிம்மா வா, அத்தை நீ வருவேன்னு விதவிதமாக சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிட போவோம்.
இல்லை அத்தை, நான் இப்போ தானே வந்திருக்கேன், நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். ஹரி வந்த பிறகு நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அத்தை. உன் ஃப்ரெண்டை நீ விட்டு கொடுக்கவே மாட்டியே. சரி அவன் வரட்டும், எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம். நீ போ தாயி, போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா போ. சரிங்க தே. சூதுவாதில்லாத வினயமில்லாத பிள்ளை. இதையே என் பிள்ளைக்கு கட்டி வச்சாலும் நல்லாத்தே இருக்கும். அதுக மனசில் என்ன நினைக்குதுகளோ அது யாருக்கு தெரியும். ஏங்க நான் உங்களை வீடெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்களா?
சொல்லுமா பத்மா, என்ன எதுக்கு நீ தேடிக்கிட்டு இருந்த?
ஏங்க நம்ம இந்து கண்ணு வந்துட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏம்மா எனக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சிருந்தா நான் எதுக்கு வெளியில வராம இருக்க போறேன்?
சரி வாங்கங்க, அந்த பிள்ளை ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு போயிருக்கா. நம்ம எல்லாரும் ஹரி வரவும் ஒன்றா உட்காந்து ஒன்றா சாப்பிடுவோம் வாங்க.
சரிம்மா நான் வாரேன், நீ போ. நான் ஒரு மெயில் அனுப்ப வேண்டியது இருக்கு, அதை மட்டும் அனுப்பிவிட்டு வரேன், நீ போ.
எப்போ பாரு இந்த கரண்ட் பெட்டியை வச்சு நோண்டிக்கிட்டே இருங்க, வேமா வாங்க.
சரிம்மா நான் வரேங்கிறேன்ல, நீ போ. <laughs> இந்துமா வந்தா இவளை கையிலேயே பிடிக்க முடியாதே.
அத்தே சாப்பாடு சூப்பரா இருக்கு அத்தே. நல்லா இருக்கடா இந்து கண்ணு, உனக்காக தாண்டா அத்தை பார்த்து பார்த்து செஞ்சேன். உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கத்தே. சிக்கன்லாம் அப்படியே நல்லா சாஃப்டா இருக்குத்தே.
இப்போ இங்க எதுவும் எங்களுக்காக சமைக்கல அப்படித்தானே?
டேய் உனக்காக தானே டெய்லி சமைக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் இந்து கண்ணுக்காக சமைச்சேன், இதுல என்ன இருக்கு? உடனே வந்துருவாங்க அங்கிருந்து.
சரிங்கம்மா தாயி, சரி உங்க மருமகளுக்கே இன்னைக்கு பாருங்க என்ன பண்ண முடியும், உங்க மருமகளுக்கே செய்யுங்க. அவன் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு நல்லா தர்பூசணிக்கா மாதிரி ஆகட்டும்.
டேய் யாரை பார்த்தா தர்பூசணிக்காய் மாதிரி ஆக போறான்னு சொல்ற? அவளே பாவம் ஒல்லியா இருக்கா, அவளை போய் தர்பூசணி அது இதுன்னுக்கிட்டு அவ சாப்பிட்றதே என்னைக்கா ஒரு நாள் தான் விரும்பி சாப்பிட்றா. நீ சாப்பிடுமா. இவன் சொல்றான்ல நீ சாப்பிடாம இருக்கக்கூடாது பார்த்துக்க. இவன் இங்கே சாப்பிடாம மாதிரி நடிப்பான், அப்புறம் வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸோட நல்லா சிக்கன் 65 கிரில்லு அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டு வந்துடுவான். நீ நல்லா சாப்பிடு தங்கம், ஏற்கனவே சத்தே இல்லாமல் இருக்க, அவன் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்கிறாத, நல்லா சாப்பிடு. <laughs> சரிங்க தே.
ஆமாம்மா நல்லா சாப்பிடு, நீ மட்டும்தான் ஒல்லியா இருக்க, நாங்களாம் இந்த வீட்டில் பாதியா இருக்கோம், அதனால நாங்கள் சாப்பிடாட்டியும் பரவாயில்ல, நீ சாப்பிடு.
டேய் ஹரி, வம்பளுக்காம சாப்பிடுடா.
ஆமா சரிம்மா, நான் சும்மா விளாட்டுக்காக பேசணுமா. டேய் உங்க அம்மா ஏற்கனவே நம்மளை கண்டுக்க மாட்டா, இதுல இந்து வந்துட்டாலே இனி ஃபுல் ஃபோக்கஸ் இந்து மேலதான். இந்து கூடயே தான் இருப்பா, இந்து கூடயே தான் பேசுவா, நம்மளெல்லாம் கண்டுக்கவே மாட்டா.
ஏங்க நீங்களுமா? அவன் தான் சின்ன பையன் ஏதோ பேசுறான்னா நீங்களும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்கங்க.
சரிம்மா சரிம்மா, உண்மையை சொன்னோடனே உங்களுக்கெல்லாம் கோவம் வந்துடுது.
இப்போ என்ன கோவமா பட்டேன்? சாப்பிடுங்க தானே சொன்னேன், சாப்பிடுங்க.
சரிங்க எஜமானி அம்மா, நாங்கள் சாப்பிடுதோம், நீங்க அத்தையும் மருமகளும் கொஞ்சுங்க.
மாமா நீங்களுமா?
<laughs> இல்லடா இந்த கண்ணு, உங்க அத்தையை நான் வம்பிழுக்கிறேன், ஒன்னே ஒன்றும் சொல்லலை. ம்.
<laughs>
ஐயோ ஐயோ.
என்ன ஹரி இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஓ, பிக் பாஸ் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கியா?
சேச்சா, யார் சொன்னா நான் பிக் பாஸ் வச்சிருக்கிறேன்னு? துன்பம் வரும்போதெல்லாம் சிரிக்கணுமா, அதனால தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது துன்பம் வரும்போது சிரிக்கணுமா? இப்போ எந்த துன்பம் வந்துச்சு?
4 நாளா இந்த வீட்டில் இல்லாத ஒரு துன்பம் காலையில ட்ரெயின் பிடிச்சி ஏறி வந்திருக்கு, அதை நினைச்சு தான் சிரிச்சிட்டு இருக்கேன்.
ஏய் ஹரி, என்னையத்தான் சொல்றியா? உன்ன 4 நாள் நான் இந்த வீட்டில் இல்லாதனால உனக்கு நல்லா குளிர் விட்டு போச்சு, அதனால தான் இப்படிலாம் திமிரா பேசிக்கிட்டு இருக்க.
ஓ அப்படியா மேடம், இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
உன் காதை திருகி இருப்பேன் நேரம். பிள்ளைங்களா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, டிவி பார்த்துக்கிறீங்களா? பிக் பாஸ் தானா? எப்போ பாரு இந்த பிக் பாஸ் தான். வாங்கத்த, நீங்கள் வந்து உட்காருங்கத்த.
ஏமா இப்போ சொல்லுமா, என் தைரியத்துக்கு என்ன குறைச்சல்? எனக்கு இவ்வளோ தைரியம் இல்லைன்னா உன்னைய மாதிரி ஒருத்தியெல்லாம் கட்டி மேய்க்க முடியுமா?
என்ன சொன்னீங்க? கட்டி மேய்க்கிறீங்களா? கட்டி மேய்க்கிறதுக்கு நான் என்ன ஆடா மாடா? பாருங்கத்த, இந்த ஹரிக்கு எவ்வளோ திமிருன்னு. எப்போ பாரு என் கூட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான்.
சேச்சா, உன்னை போய் அப்படிலாம் நான் சொல்வேனா இந்தோ?
அந்த பயம் இருக்கட்டும்.
பாவம், ஆடு மாடு கழுது குதிரையெல்லாம் இதை கேட்டா ரொம்ப கஷ்டப்படும், அதனால தான் சொன்னேன்.
அத்தை நீங்களுமா? நான் போறேன். ஹரி, இருந்தாலும் நீ அவளை ரொம்ப உரண்டை இழுத்துக்கிட்டே திரியிடடா.
அம்மா விடுங்கம்மா, அவ கோவம்லாம் கொஞ்ச நேரம் தான், அடுத்து அவளே சமாதானமாயிருவா.
சரிடா, நீ டிவி பாரு, நான் போய் இந்துக்கிட்ட பேசிட்டு வரேன். பாவம் கோவமா போறா.
சரிம்மா.
என்னடா இந்த கண்ணே, அத்தை மேல கோவமா? இல்ல அத்தை, எனக்கு உங்க மேலலாம் கோவம் இல்லை, ஹரி மேலதான் கோவம். நீ வந்த பிறகுதான்டா தங்கம் எங்களுக்கு பொம்பளை பிள்ளை இல்லைங்கிற கவலையே விட்டு போயிருக்கு. என் மனசுல ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கேன், அது நடந்தா நல்லா இருக்கும். நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. எதுக்கு அத்தை ஃபீல் பண்ணுறீங்க? எங்கள் அத்தை என்ன நினச்சாலும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். Don't feel அத்தை. சரிம்மா தங்கம், ரொம்ப நேரமாச்சு, நீ போய் படுத்து தூங்கு. காலையில் வெள்ளை நெந்திரிச்சு பார்ப்போம். சரிங்க அத்தை, நான் போய் தூங்க போகிறேன்.